ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 470வது நாமாவளியாக ஓம் நிரஞ்சனாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி கலங்கம் இல்லாதவருக்கு, அதாவது உபாதினா துன்பம்னு சொல்கிறா இல்லையா, அப்படி துன்பங்களை எல்லாம் கடந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது அஞ்சனம்னா இருட்டு, மை மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படி அந்த நிரஞ்சனமாக இருக்கார், அப்பழுக்கற்றவராக, இருளற்றவராக இருக்கார் அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கக்கூடியது. இதனுடைய தத்துவார்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இருட்டு இருக்குது, அந்த இருட்டு பொருளெல்லாம் மறைக்கும். அந்த பொருள் நம்ம எதிர்க்க என்ன இருக்குது, அது இருக்குது, எது இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் இந்த மாயைன்ற இருட்டு, ஆணவம்ன்ற இருட்டு இருக்கு இல்லையா, அந்த மாயை வந்ததுன்னா நாம் யாருன்றதையே மறைச்சிடும். அப்போ நம்மளே யாருன்னு தெரியாது. அதனால தான் என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து முன்னை வினையின் முதலை கலைந்து அப்படின்னு அவை கேட்குறா இல்லையா. அப்போ இந்த மாயை என்ன அப்படின்னா, இந்த மாயையால் இருட்டான அந்த நிலைக்கு ஜீவன் போயிடும். அப்போ இருட்டில் பொருளும் தெரியாது, அந்த இருட்டு அந்த ஜீவனையே மறைச்சிடும். இருட்டை விட கொடுமையானது அப்பேற்பட்ட அந்த இருட்டு அது. அப்போ அந்த இருட்டு விலகித்துனா பொருள் தெரிஞ்சிடும். அது மாதிரி இந்த ஜீவன் சிவனோடு சேர்ந்துடும். அப்போ அந்த ஜீவனுக்கும் சிவனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த மாயை திரை விலகணும். அப்போ இந்த பாக்கியம் இறையருளால் கிடைக்கும். அதனால்தான் சிவம்ன்ற அந்த சக்தி எப்படி இருக்குன்னா குமார பரமேஸ்வரனாக இருக்கார். அவர் முருகனுக்கும் பரமேஸ்வரனுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. அவர்தான் இந்த குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டிருக்கார். அதை தான் கந்தபுராணம் அழகாக வர்ணிக்கும். நிரஞ்சன அப்படின்னா அப்பழுக்கற்ற, பொய் கலப்பில்லாத, மையிடாத அப்படின்னா அதாவது கண்ணுக்கு போடுவா இல்லையா மை, அதில் அஞ்சன மையின்னு சொல்கிறது, அம்பாள் இட்டுக்கிறது. அந்த அஞ்சன மை வச்சுருந்தா பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய புதையிலே தெரியுமா. அதனுடைய ரகசியம் என்னென்னா, நம்ம கிட்ட நம்ம யார் அப்படின்றது அந்த சக்திக்கு தெரியும். தாய் இல்லையா, அனைத்து உயிருக்கும் தாய். அப்போ இறைவன் இடத்துல போயிட்டு பொய்யோ எதுவுமே எடுபடாது. நம்ம உடம்புலேயே ஏதாவது ஒரு எலும்புகளுக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அது எத்தனை எலும்புகள் எப்படி உடஞ்சிருக்குன்றதை தானாக காட்டி கொடுத்துரும். அது மாதிரி அம்பாள் அந்த மையிட்டுன்னு இருக்காளாம், அந்த மைக்கு பேர் அஞ்சன மையின்னு பேராம். அப்போ அந்த மையிடாத, மையினாலே கருமைன்னு அர்த்தம். அந்த கருமை இருளற்றவராக, பொய் இல்லாத, அப்பழுக்கற்றவராக முருகன் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.